வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். கடந்த 2025இல் நிறைய மாணவர்கள் நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ உங்களால் வந்து ஜாப் வாங்க முடியாமல் போயிருக்கும். அதற்கான சில காரணங்கள் இருக்கும். TNPSC சைடில் பார்த்தீங்கன்னா அவர்கள் கேட்ட கேள்வித்தாள்களின் தரம் பார்த்தீங்கன்னா மிக மிக கடினமாக இருந்துச்சு. இந்த சிலபஸில் அவங்க கொடுத்தது பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகங்களுக்கு அப்பாற்பட்டு நிறைய பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் புக்ஸ்லேருந்து வந்து எடுத்திருந்தாங்க. அதனால் மாணவர்கள் வந்து எங்கிருந்து இந்த கேள்விகள் கேட்கப்பட்டன என்ற தடுமாற்றத்தோடு வந்து படித்ததுனால நிறைய மாணவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இருந்தாலும் கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இந்த 2026இல் நமக்கான ஆண்டாக மாணவர்கள் வந்து ஒரு கடின உழைப்பை எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக 2026இல் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாணவர்கள் ஒரு அரசு அதிகாரிகள் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சில தவிர்க்க முடியாத ஆக்டிவிட்டிலாம் ஈடுபடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எனி டைம் வந்து செல்லில் தேவையில்லாத விஷயங்களை வந்து பார்த்து கொண்டு இருப்பது, ஷார்ட்ஸு இது மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இதை வந்து முதல்ல முதல்ல வந்து இந்த 2026இல் தவிர்க்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிச்சுக்கலான்ற எண்ணத்தை வந்து மாற்றிக்கிங்க. இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேங்க. குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 மாதங்கள் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து வரக்கூடிய அக்டோபரில் வந்து குரூப் 2 எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் வரும். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ஒரு வருடம் இருக்குது. டிசம்பரில் வந்து குரூப் 4 எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்கலான்றது எண்ணத்தை வந்து விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுறது. இந்த மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல்ஸும் எல்லாமே வந்து எல்லா இன்ஸ்டியூட்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்காதீங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேர்டன் தான் அதிகமாகும். எந்த புக்கில் படிக்கிறது எதை படிக்கிறதுன்னு தேடிட்டே இருப்பீங்க. கரெக்டாக சிலபஸுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்னென்னவோ அதை மட்டும் எடுத்துட்டு அதை மட்டும் கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் புக்ஸ் வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.